ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய்க்கும் வெண்ணிலாக்கும் ஒரு பெரிய போர்க்களமே நடக்குதுங்க. இங்கே விஜய் வந்து சொல்லுவார், நீ இல்லாத டைமில் உன்னை கண்டுபிடிச்சி இந்த வீட்டுக்கு இட்டுன்னு வந்ததே காவேரி மட்டும்தான். நீ கூட அவள் இடத்துல இருந்தால் இதெல்லாம் சேர்ந்துருப்பியோன்னு நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன். உன்னை அவ்வளோ கேரிங்காக அவ்வளோ உன்னை பத்திரமா பார்த்துக்கிறதே காவேரி மட்டும்தான். ஒரு இடத்துல கூட நீ காவேரி பற்றி தப்பாக பேசாத வெண்ணிலான்னும் போது, ஓஹோ இப்போ நான் முக்கியமாக அவள் முக்கியமாக எனக்கு அதை மட்டும் சொல்லுங்கன்னும் போது அதுக்கு வெண்ணிலாவை பார்த்து விஜய் ஒரு ஜென்யூனாக ஒரு பதில் சொல்லுவாருங்க. இங்கே பாரு வெண்ணிலா, உனக்கோசரம் நான் காத்திருந்தேன், வெயிட் பண்ணின்னு இருந்தேன், புரியுதா? ஒரு காலகட்டத்தில் என்னோடய தாத்தா பாட்டி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லும் போது நான் பண்ணிக்கினேன். இன்றைக்கி என்னோடய மனைவி யாருன்னு கேட்டால் அது காவேரி மட்டும்தான். யார் எங்கே எப்போ கேட்டாலும் காவேரி தான் என் பொண்டாட்டி, நான் ஆணித்தனமாக சொல்லுவேன்னும் போது அப்பா வெண்ணிலாக்கா ஒரு கோவம் வருதுங்க. அப்படியே தலையிலலாம் அடிச்சுக்குது. என்ன விஜய் நீ என்ன சொல்கிற, அப்போ நான் என்ன ஆகுறது, அப்போ என் கையில் நீ என்ன போட்டு இருக்கிற பாருன்ட்டு கையெல்லாம் காமிக்குதுங்க. அப்போ சொல்லும், இல்லை எப்பயுமே என் பொண்டாட்டி காவேரி மட்டும்தான். மாசான விஜய்ங்க.